இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, கடந்த ஒரு 6 நாட்களாக ஆலயம் ஃபுல்லா சாயந்தரம் 5:30 மணிக்கு ஆரம்பிச்சா முன் இருக்கைகளும் சரி, பின் இருக்கைகளும் சரி, வலப்புற இருக்கைகளும் சரி, இடப்புற இருக்கைகளும் சரி, அது மட்டும் இல்லாம ஆலய முகப்பும் சரி, எப்படி இருந்துச்சுன்னா அவ்வளோ கூட்டம். எல்லாரும் அப்படியே இந்த தவக்கால தியானத்துல ஒரு நிமிடத்தை கூட வீணாக்கி விடக்கூடாது, ஒரு நொடி கூட வீணாகி போய்விடக் கூடாது அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேர் வந்திருந்தோம். சாயந்தர நேரத்துல யார் யாரெல்லாம் தியானத்துல பங்கு பெற்றோம் கொஞ்சம் கை தூக்கலாமே. சில பேர்லாம் வெளியூர் போயிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் இங்க பங்கெடுத்தோம். பங்கெடுத்த ஒவ்வொருவருமே ஆசீர்வாதத்தை அள்ளி சென்றீர்களா, கிள்ளி சென்றீர்களா? அவங்க சொல்லிட்டு போனாங்க, அள்ளி அள்ளிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி. அன்பிற்குரியவர்களே, எல்லோருமே மிகுந்த நல்ல முறையில் இந்த தியானத்தை மேற்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம முதல் வாசகத்துக்கு வருவோம், எடுத்து சிந்திப்போம். எந்த புத்தகத்திலிருந்து முதல் வாசகம் வாசிச்சாங்க? இந்த புத்தகத்திலிருந்து தான் ஃபாதர் அப்படி சொல்றீங்களா? எந்த புத்தகத்திலிருந்து? எசாயா புத்தகத்திலிருந்து இன்றைய முதல் வாசகமானது வாசிக்கப்பட்டது. எசாயா இறைவாக்கினர் வாழ்ந்த கால சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மக்கள் நாடு கடத்தப்படுகிறார்கள். ஏறக்குறைய 70 ஆண்டு காலம் பாபிலோனியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு அங்கே அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த காலம். ஏன் இவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள் என்று சிந்தித்தோம் என்றால், வேறு தெய்வங்களை அவர்கள் வழிபட்டார்கள், ஒழுக்க கேட்டான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள், கடவுளுடைய கட்டளைகளை அவர்கள் கடைபிடிக்கவில்லை. இதனால் கடவுள் அவர்களை கை நெகிழ்ந்தார். இதன் காரணமாக எத்தனை ஆண்டுகள் அவங்க அடிமைப்பட்டிருந்தாங்க? எத்தனை ஆண்டுகள்? பாபிலோனியாவில் எத்தனை ஆண்டுகள்? சரியா கேட்க மாட்டேது, உங்களுக்கு மைக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். எத்தனை ஆண்டு? 70 ஆண்டுகள். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 70 வருஷம் அடிமைகளாக இருந்தார்கள். நம்முடைய நாடும் அடிமைப்பட்டு கிடந்தது இல்லையா? யாருக்கு அடியில? ஆங்கிலேயர்களுக்கு அடியில் அடிமைப்பட்டு கிடந்தது. அப்போதைக்கு பேச்சுரிமை இருந்ததா? பேச்சுரிமை இருந்ததா? எழுத்துரிமை இருந்ததா? இல்ல. என்னென்ன உரிமைகள்லாம் மறுக்கப்பட்டன, எப்படி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கறத பத்தி நமக்கு நிறைய ஹிஸ்டரி படிச்சுட்டோம். வரலாறுல எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மை ஒடுக்கி வந்தார்கள், எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் அழிக்கப்பட்டிருந்தோம் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். இப்போ அதே சூழ்நிலை, 70 ஆண்டு காலமாக இன்னொரு நாட்டில் தங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் அங்க அடக்குமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இஸ்ரேல் மக்கள். இப்பொழுது எசாயா இறைவாக்கினர் அவர்களுக்கு இறைவாக்காக எடுத்து சொல்லுகிறார். ரொம்ப அருமையாக வாசிக்கப்பட்ட அந்த வார்த்தைகள், முதல்ல சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை கொஞ்சம் யாவும் பண்ணி பார்ப்போம். முன்பு நடந்தவற்றை என்ன பண்ணுங்க, மறந்துடுங்க.
என்ன நடந்துச்சு இந்த 70 வருஷமா நடந்துச்சு இந்த அடக்குமுறை? உங்களால வாய் எழுப்பி கதறக்கூட முடியவில்லையே, உங்களால வாய் எழுப்பி எதையும் சொல்ல முடியவில்லையே, உங்களுடைய துன்பங்கள் ரொம்ப மோசமா இருந்துச்சு. இந்த பழைய காரியங்களை, இந்த பழைய வாழ்க்கையை நீங்கள் என்ன பண்ணுங்க, மறந்துடுங்க. முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதீங்க. உங்களை அடக்கி கொண்டு போனாங்களே, உங்களுடைய நாட்டை பாழாக்கி கொண்டு போனாங்களே, உங்களுடைய பிள்ளைகளை கொன்று போட்டு விட்டு உங்களை கொண்டு போனார்களே, சிறைப்படுத்தி அழைத்து சென்று கைகளை கட்டி இழுத்து சென்றார்களே, இது எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணாதீங்க, சிந்திக்காதீங்க, மறந்து போயிடுங்க. இதோ புது செயல் ஒன்றை நான் செய்யவிருக்கிறேன். புதுசா நான் செய்ய போறேங்க, உங்களை மாற்ற போறேங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த துன்பம் எல்லாம் மறைய போதுங்க. இதனால நீங்க என்ன பண்றீங்க, மகிழ்ச்சியோடு வாழ போகிறீர்கள், சந்தோஷமாக வாழ போகிறீர்கள். உங்களுடைய உரிமை சொத்தை உங்களுக்கு மீண்டுமாக நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் எவ்வாறு சுதந்திரத்தோடு உங்கள் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தீர்களோ அதே சுதந்திரத்தை மீண்டுமாக கொடுத்து உங்களை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். திரும்பி உங்களை கொண்டு வரப்போகிறேன். புதிய காரியம் ஒன்றை நான் செய்யவிருக்கிறேன். இப்பொழுதே அது தோன்றிவிட்டது அப்படின்னு சொல்லி எசாயா இறைவாக்கினர் மூலமாக அந்த அடிமைப்பட்டு கிடந்த மக்கள் மீண்டுமாக திரும்பி வந்து சுதந்திரத்தோடு வாழக்கூடிய அந்த வாழ்வை பற்றி எடுத்துரைக்கிறார் முதல் வாசகத்தில். அன்பிற்குரியவர்களே, இன்று நம்மில் பலரும் சில நேரங்கள்ல பழைய வாழ்க்கையே சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். எப்பயோ நடந்த ஒண்ணு, என்னைக்கோ நடந்த ஒண்ணு, என்னைக்கோ நமக்கு எதிராக யாரோ ஒருத்தர் எப்பயோ சொன்ன அந்த வார்த்தை இன்னமும் அதை தலைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு, இல்லைன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை நினைச்சு நினைச்சு புழுங்கி புழுங்கி ஒவ்வொரு நாளும், இல்ல எப்பயோ நடந்த ஒரு கஷ்டமான காரியம் என்னைக்கோ நடந்தது, அதை இன்னைக்கும் நம்முடைய நினைவில் கொண்டு நாம திரும்ப திரும்ப அதையே நினைத்து அந்த பாரத்தை தூக்கி என்னைக்குமே இறக்கி வைக்காம அந்த பாரத்தை தூக்கி சுமந்து கொண்டே இருப்போம். ஒரு முறை ஒரு பாட்டி இல்லைன்னா கொஞ்சம் இளமையா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வச்சுக்குவோம். அவங்க என்ன பண்றாங்க, ஒரு விறகு கட்டையை தலை மேல தூக்கி கொண்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பிக்கப்பு அது வழியா போகுது. அப்படி போனது அவங்கள பார்த்துட்டு, சரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை நிறுத்திட்டு அந்த பிக்கப்ல நீங்க ஏறுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? என்ன பண்ணிருப்பீங்க? நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? ஒருவேளை நீங்க சுமந்துட்டு போறீங்க, நான் பிக்கப்ல வர்றேன், நான் சொல்றேன் வண்டியில ஏறுங்க அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த விறகு கட்டை தூக்கிட்டு வர்றீங்களே, அதை என்ன பண்ணுவீங்க? வண்டியில தூக்கி தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு நல்லா ஜாலியா வந்துகிட்டு இருக்கலாம். ஆனா இவங்க ஏறினவங்க என்ன பண்ணாங்க, அந்த விறகு கட்டைய அப்படியே தலையிலே உட்காந்துக்கிட்டு, தலையிலே வச்சுக்கிட்டு அதுல உட்கார்ந்து இருந்தாங்களாம். அன்பிற்குரியவர்களே, கேட்பதற்கு கொஞ்சம் சிரிப்பாக ஏளனமாக இருக்கும் இல்லையா? இது மாதிரி ஒருத்தன் பண்ணான்னா you pool அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அட முட்டா பயல, அறிவில்லாதவனை, ஏன்டா இன்னமும் அதை தூக்கி சுமந்துகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்ல தோணும் இல்லையா? அன்பிற்குரியவர்களே, ஆனா நிறைய நேரங்களில் நம்ம அதான் பண்றோம். சில முட்டாள்தனமான காரியங்கள். ஏன்னா என்னைக்கோ நடந்ததை அன்னைக்கே தூக்கி தூர போட்டுடாம திரும்ப அந்த தலையிலேயே சுமந்துக்கிட்டு மனசுலயே சுமந்துக்கிட்டு ரொம்ப கனமா இருக்கு சாமி, மன அழுத்தத்தோட இருக்கிற சாமி, ரொம்ப கஷ்டமா இருக்குது சாமி, என்னை விட்டு போகவே மாட்டேங்குது சாமி, மன்னிக்கவே முடியல சாமி. சாமி நீங்க அந்த ட்ரக்ல ஏறி உட்கார்ந்தானே அவனை போலதான் சாமி இருக்கிறீங்க, இறக்கி வைங்க சாமி. ஓகே, கடவுள் வந்துட்டாரு. இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த துன்பங்களை எல்லாம் மாற்ற வேண்டும். உங்கள் பிணிகளை அவர் சுமந்து கொண்டார், உங்களுடைய துன்பங்களை அவர் தன்பால் ஏற்றுக்கொண்டார். அதுல தூக்கிக்கிட்ட நம்முடைய துன்பங்களையும் நம்முடைய கவலைகளையும் நம்முடைய பாவங்களையும் இது எல்லாவற்றையும் தூக்கி சுமப்பதற்காகத்தான் இங்க இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். அதற்காகத்தான் வந்திருக்கிறாரு. அப்படி வந்தவரை அவர்கிட்ட நான் வந்து கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுக்காம சில நேரங்கள் என்ன பண்றோம்னா அப்படியே தூக்கி தலைமையிலேயே வச்சுக்கிட்டு அந்த ட்ரக்ல உட்கார்ந்திருக்க மாதிரியே, அது பாவமானாலும் சரி, கவலைகளானாலும் சரி, கஷ்டங்களானாலும் சரி, குழப்பங்களானாலும் சரி, எல்லாத்தையும் தூக்கி அப்படியே வச்சுக்கிட்டு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அன்பிற்குரியவர்களே, கடவுள் சொல்லுகிறார், இன்று புதியது நான் செய்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை நான் கொண்டு வருகிறேன், உங்களுடைய பழைய அடிமைத்தனத்தை நான் மாற்றுகிறேன், உங்களுக்கு சுதந்திரத்தை முழுமையாக கொடுக்கிறேன், உங்கள் வாழ்வை வளங்களாலும் நலன்களாலும் நான் நிரப்புகிறேன். ப்ரொவைடட் நீங்க இறக்கி வச்சாதான். இறக்கி வைக்காம இல்ல உங்களுடைய பாவத்தையோ அல்லது அந்த கவலையோ நீங்க இறக்கி வைக்காம இங்க நீங்க விட்டுட்டு போகாம ஒன்னும் முடியாது. அன்பிற்குரியவர்களே, கடவுள் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வோம். இது முதல் வாசகம். சோ பழையது மறந்துடுங்க, நினைக்காதீங்க, விட்டுடுங்க, புதியது செய்கிறேன், புதிய வாழ்க்கையை நீங்கள் தொடங்குங்க. அதே போல இன்றைக்கு இரண்டாவது வாசகத்தில் தூய பவுலடியார் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? அவர் நல்லதுதான் சாமி சொல்லுவாரு, என்னத்தை கெட்டது சொல்ல போறாரு, நல்லதுதான் சொல்லியிருப்பார். என்ன சொல்றாரு அவரு? குப்பை என கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு. அது மட்டுமல்லாம எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய அந்த ஒரு காரியத்திற்காக நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், ஓடிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு எதிர்கால வாழ்க்கை, எனக்கு எதிர்நோக்கு ஒன்று இருக்கிறது. என்ன எதிர்நோக்கு? கடவுளோடு இயேசு கிறிஸ்துவோடு உயிர் தெழுவேன் என்கின்ற அந்த எதிர்நோக்கு இருக்கிறது. இந்த காலத்தில் நான் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் சுமக்க வேண்டிய சிலுவைகள் இருக்கின்றனவே, இந்த சிலுவைகளை நான் சுமந்து கொண்டு நான் நடந்து செல்லுகின்ற பொழுது எதிர்காலத்தில் கடவுள் எனக்கு கொடுக்கக்கூடிய மாட்சிமை மிக்க வாழ்வு மாட்சிமை மிக்க வாழ்வு ஒன்று இருக்கிறது, அதை நான் என்னுடைய கண் முன்பாக நிறுத்தி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்ப என்னுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் நான் மறந்துட்டேன். பழைய வாழ்க்கையை நான் என்ன பண்ணிட்டேன்? மறந்துட்டேன். புதிய வாழ்க்கையை, புதிய வாழ்வை நோக்கி நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு நமக்கும் அந்த அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவின் பொருட்டு எல்லாவற்றையும் நான் குப்பை என கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதெல்லாம் அவர் குப்பையாக கருதுகிறார் என்று நீங்களும் நானும் நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதையெல்லாம் அவர் பவுலடியார் குப்பையாக கருதுகிறார்? எதை? அவர் படித்த படிப்பு, கரெக்டா சொல்றீங்க ஆன்சரு. அவர் படித்த படிப்பு, அவர் கொண்டிருந்த அதிகாரம், அவர் கொண்டிருந்த செருக்கு ஆணவம் எல்லாம் இருக்குதே, இதனால வந்த செருக்கு ஆணவம், இது எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்காக குப்பை என கருதுகிறேன். அன்பிற்குரியவர்களே, அவர் யாருக்கிட்ட படிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பவுலடியார் கமாலியேல் அப்படிங்கிற நல்ல பெயர் போன ஒரு திருச்சட்ட அறிஞர். எல்லாவற்றையும் ரொம்ப தெல்ல தெளிவா நுணுக்கமா அறிந்திருக்கக்கூடிய அறிஞர் அவர். அந்த திருச்சட்டத்தை அறிந்தவரிடம் இவர் பாடம் படிக்கிறார். யாரு? பவுலடியார். அப்போ இவருக்கும் தெல்ல தெளிவாக சட்டம் தெரியும். யூத சட்டங்களை நுணுக்கத்தோடு ஆய்ந்து அறிந்தவராக பவுலடியார் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கிறிஸ்துவர்களை கொன்று போடக்கூடிய அதிகாரத்தை பெற்றவராகவும் பவுலடியார் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நல்ல அதிகாரத்தை கொண்டிருந்த அவர் நல்ல ஞானத்தோடு அறிவாற்றலோடு சிந்திக்கக்கூடியவராகவும் அவர் இருக்கிறார். இப்படிப்பட்ட அவரு என்ன பண்றாரு? இது எல்லாம் குப்பை, நான் அறிந்திருக்கிற அந்த திருச்சட்டமெல்லாம் ஒரு குப்பை என கருதுகிறேன். அதனுடைய ஞானத்தை எல்லாம், அந்த அறிவாற்றலை எல்லாம் குப்பை என கருதுகிறேன். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை தான் எனக்கு புதிய வாழ்வை கொடுப்பதாக இருக்குமே ஒழிய, இந்த ஞானம், இந்த உலகத்தினுடைய இந்த ஞானம், இந்த உலகத்தினுடைய இந்த அறிவாற்றல், இந்த உலகத்தினுடைய இந்த அதிகாரம் எனக்கு புதிய வாழ்வை கொடுக்காது. இன்னைக்கு நம்முடைய பல பேருடைய எண்ணங்கள் இவ்வாறாகத்தான் இருக்கின்றன. நான் கொண்டிருக்கின்ற அறிவு, நான் கற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த ஞானம், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த அதிகாரம், என்னிடம் இருக்கின்ற அந்த பணம், எனக்கு இருக்கின்ற உடல் திறமை, எனக்கு இருக்கின்ற மனபலம், இது எல்லாவற்றையும் கொண்டு நான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், எனக்கு நிலை வாழ்வு கிடைத்து விட முடியும் அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்ல கடவுளை மறந்தவர்களாக, கடவுளை துறந்தவர்களாக ஏதோ ஒரு மனம் போன போக்குல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அன்பிற்குரியவர்கள், நம்மள்ட்ட கடவுள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கடவுள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தூய பவுலடியார் வழியாக சொல்லுகிறார், அது எல்லாம் குப்பை.
உங்ககிட்ட இருக்கிற பணமா இருந்தாலும் குப்பை தான், உங்ககிட்ட இருக்க அதிகாரமா இருந்தாலும் குப்பை தான், உங்ககிட்ட சிறந்த அறிவு இருந்துச்சுனாலும் அதுவும் குப்பை தான், உங்ககிட்ட என்ன விதமான திறமைகள் இருந்தாலும் அது எல்லாம் குப்பை தான். அன்பிற்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவை அவர் பற்றிக் கொள்கிறார். இது எல்லாத்தையும் விடுத்து இயேசு கிறிஸ்துவை பற்றிக் கொண்டு என்னுடைய பழைய வாழ்க்கையை நான் தூக்கி போட்டுறேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இந்த குப்பை எனக்கு தேவையில்லை, எனக்கு யாரு தேவை? இயேசு கிறிஸ்து ஒருவரே எனக்கு அவசியமானவர் அப்படி சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றிக் கொள்கிறார் என்ற இரண்டாம் வாசகம். அன்பிற்குரியவர்களே, பழையவற்றை தூக்கி எறிந்து விடுவதோடு யாரை பற்றிக் கொள்ள வேண்டும்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிக் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த குப்பைகளை தூக்கி எறிய வேண்டும். ஆணவம்ன்ற குப்பை, அகங்காரம்ன்ற குப்பை, ஈகோன்ற குப்பை, செருக்குன்ற குப்பை, அதிகார பலம்ன்ற ஒரு குப்பை, அல்லது ஜாதி மதம் அப்படின்னு சொல்லி ஒரு வித வித்தியாசமான எண்ணங்களோடு இவரை தாழ்த்தி அவரை உயர்த்தி அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கிறோமே அந்த குப்பை. இன்னும் எனக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மட்டுமே போதும், ஐடி ஃபீல்டில் நான் இருக்கிற சம்பாதிக்கக்கூடிய இந்த பணம் போதும், இந்த அறிவாற்றல் மட்டும் போதும், நாசா விஞ்ஞானியா நான் வந்துட்டேன்னா இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறோமே, இது மாதிரியான ஒரு சில குப்பைகள் எல்லாவற்றையும் போட்டுட்டு கிறிஸ்துவின் பொருட்டு, ஓகேங்களா, இது எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் பொருட்டு குப்பை என கருதி நாம கிறிஸ்துவை முழுமையாக பற்றிக்கொள்வோம். இவையெல்லாம் சேர்த்து நமக்கு வழங்கப்படும். கிறிஸ்துவை கை கொள்கிறவருக்கு, கடவுளை கை கொள்கிறவருக்கு மற்ற எல்லா செல்வங்களும் சேர்த்து வழங்கப்படும் அப்படிங்கிறது இரண்டாவது வாசகத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கின்ற செய்தி. அதற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு நற்செய்தி வாசகம். இது பல முறை கேட்டிருப்போம் இல்லையா? இன்னைக்கு நற்செய்தி வாசகம் என்ன? ஐயையோ, ரொம்ப பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன ஓவரா, அதனாலதான் நம்ம கொஞ்சம் வாய திறக்கவும் மாட்டேங்கிறோம். இன்னைக்கு நற்செய்தி வாசகம் என்ன? அதுவும் நல்ல செய்தி தான் சாமி, சும்மா நீங்களே சொல்லிட்டு போங்களேன், ஏன் கேக்குறீங்க? என்ன வாசகம், என்ன வாசகம் இருந்துச்சு? ஒரு பெண்ணை பிடித்து கொண்டு வர்றாங்க, ஒரு பெண்ணை பிடித்து கொண்டு வர்றாங்க. அன்புக்குரியவர்களே, யோசிச்சு பார்ப்போம். இன்னைக்கு வந்த முதல் நற்செய்தி வாசகத்துல முதலாவதாக வந்த வரிகள், அதுல சொல்லப்படுகின்ற செய்தி, கடவுள் இயேசு கிறிஸ்து எந்த நேரத்துல கோவிலுக்கு வந்தாருன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. எந்த நேரத்துல கோவிலுக்கு வர்றாரு இயேசு கிறிஸ்து? மதிய வேளையா, காலை வேளையா, விடியற் காலையா, சாயந்தரமா? விடியற் காலையில். ஓகேங்களா, விடியற் காலையில் இயேசு கிறிஸ்து அங்கே தொழுகை கூடத்திலே இருக்கிறார், கோவிலில் இருக்கிறார், ஜெருசலேம் ஆலயத்தில் அங்கே இருக்கிறார். மக்கள் எல்லோரும் அங்கே கூடிக்கொண்டிருக்கிறார்கள், எல்லாரும் கூடியிருக்கிறாங்க. அங்கே அவர்களுக்கு அவர் என்ன பண்ணாரு? கற்பித்தார். இப்போ கடவுளுடைய வார்த்தையை அங்கே ஆலயத்திலே எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்.
இந்த இடத்திலே கடவுளுடைய பிரசன்னமானது இருக்கிறது, இந்த இடத்திலே கடவுளுடைய மாட்சியானது விளங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த இடத்திலிருந்து கடவுள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார், தன்னுடைய நலன்களால் வளங்களால் ஒவ்வொருவரையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கடவுள் எங்கிருந்து ஆசீர்வாதத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார், கற்பித்துக் கொண்டிருக்கிறார்? ஆலயத்திலிருந்து, கோவிலில் இருந்து கற்பித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி கற்பித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்துலதான் என்ன பண்றாங்க, ஒரு கூட்டம் பிடித்து கொண்டு வருகிறது. அன்புக்குரியவர்களே, நாமும் பிடித்து கொண்டு வருகிறோம். ஆலயத்துக்கு வருகின்ற பொழுது ஆலயத்தில் கடவுள் இருக்கிறார், கடவுளுடைய மாட்சி இருக்கிறது, கடவுள் என்னை நலன்களால் நிரப்ப போகிறார், கடவுள் என்னுடைய பாவங்களிலிருந்து முழுமையான ஒரு விடுதலையை கொடுத்து என்னுடைய வாழ்வை மாற்றப் போகிறார், புதிய வாழ்க்கையில் நான் அடியெடுத்து வைக்கப் போகிறேன் அப்படிங்கிறத சில நேரங்களை நம்ம உணராம சிலவற்றை பிடித்து கொண்டு வருகிறோம். என்னத்தை பிடிச்சிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோபத்தை பிடிச்சுக்கிட்டு இங்க வருவோம். இங்க வந்துட்டு தான் ஆண்டவரே என்னை அப்படி அவன் சொல்லிட்டான், என்னை அப்படி அவ பண்ணிட்டா, என்னை அப்படி இவங்க சொல்லிட்டாங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் நாசமா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களை பிடிச்சுக்கிட்டு வருவோம். விடாப்பிடியா மன்னிக்காம எதையாவது பிடிச்சு இழுத்து கொண்டு வருவோம். இங்கதான் வந்துட்டு எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிக்கிட்டு இருப்போம். இங்க கடவுளுடைய வார்த்தையை கேட்பதற்கு சில நேரங்களில் அன்பிற்குரியவர்களே நம்முடைய மனம் விடுவது கிடையாது. இங்க வந்துதான் பிடித்து கொண்டிருப்போம். எதை பிடிச்சுக்கிட்டு இருப்போம்? பேய் பிடிச்சவங்கள மாதிரி இங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்போம். எதையாவது ஒண்ணு, இங்க பூசையை சீக்கிரம் முடிப்பாரா, முடிச்சா அடுத்து எங்க போகலாம், இன்னைக்கு சண்டே ப்ரோக்ராம், இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல முடிப்பாரா இல்ல 20 நிமிஷத்துல முடிப்பாரா, சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும். ரொம்ப மோசமா அறுத்துக்கிட்டு இருக்கிறாரு, எப்ப முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை ஒண்ணு ஓடும். அடுத்து வேறு விதமான சிந்தனை, வீட்டை பற்றிய கவலைகள், ஏதாவது ஒண்ணு சிந்திச்சுட்டு இருப்போம். இவங்க மாற மாட்டாங்களா, அவங்க மாற மாட்டாங்களா, என் புருஷன் இப்படி பண்ண மாட்டாரா, என்னுடைய மனைவி இப்படி பண்ண மாட்டாளா, என் பிள்ளைகள் கொஞ்சம் மாறிவிட மாட்டார்களா அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் பிடிச்சிட்டு வருவோம். அது மட்டும் இல்ல, வேறு விதமான காரியங்களையும் இங்கதான் வந்து யோசிச்சுட்டு இருப்போம். பிசினஸ பத்தி, தொழிலை பத்தி. இங்க வந்துட்டு அவன்கிட்ட வர வேண்டிய பணம் இவ்வளவு, இவங்கள்ட்ட இருந்து வர வேண்டிய பணம் இவ்வளவு, இவங்களுக்கு கொடுக்க வேண்டியது அவ்வளவு, இது எல்லாம் எப்ப வரும்? பிசினஸ். ஆண்டவரே நீர் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தா நான் உனக்கு இவ்வளவு கொடுக்கிறேன், பிசினஸ். பிடிச்சுக்கிட்டு வருவோம். இதெல்லாம் சில நேரத்துல அங்கே வரும்போது யாராவது ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. கோயிலுக்குள்ள நுழையும் போது ஏதாவது ஒரு தவறுதலா ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, அதை அப்படியே பிடிச்சுக்கிட்டு தூக்கிட்டு வருவோம். கடவுளை வந்து பிடித்துக் கொள்வதற்கு பதிலாக பிடித்துக் கொண்டே வருவோம், அதையே பிடிச்சுக்கிட்டே போவோம். இன்னைக்கு அவங்களும் பிடிச்சிட்டு வந்தாங்க. யாரு? அந்த பரிசேயர்கள், மூப்பர்கள், இவங்கெல்லாம் பிடிச்சு கொண்டு வருகிறார்கள். அதுவும் விடியற் காலையில். இவங்க எல்லாம் எதையை சிந்திச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி தெரியல. இல்ல எதடா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நைட் எல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. நைட்டு ஃபுல்லா யோசிச்சுட்டு இருந்துட்டு யாரையாவது பிடிச்சு கொண்டு போய் அவருக்கு முன்னாடி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடித்து கொண்டு வருகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நீங்களும் பிடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்களும் நானும் சரி மூப்பர்களாகவோ அந்த பரிசேயர்களாகவும் இருந்து விடக்கூடாது. இதையெல்லாம் பிடிச்சிட்டு வரக்கூடாது. இங்க வரும்போது கடவுளுடைய வார்த்தையை கேட்பதற்காக நான் வருகிறேன் என்று கடவுள் இருக்கிறார், கடவுளை பிடித்துக் கொள்ள, கடவுளை பற்றி பிடித்துக் கொள்வதற்காக நான் வருகிறேன் சொல்லி கடவுளை பிடிக்க நாம இங்க வர வேண்டுமே ஒழிய எதையாவது பிடிச்சு கொண்டு இங்க கொண்டு வந்து விட்டுட்டு இந்த பிடிச்சு கொண்டு வருவது கூடாது. அங்க பிடிச்சிட்டு வந்தாங்க. சரி, பிடிச்சிட்டு வந்து அதுவும் விடியற் காலையில அவங்க பிடிச்சிட்டு கொண்டு வர்றாங்க. அப்படி பிடித்து வருகின்ற பொழுது என்ன சொல்றாங்க? இவளை எதுல இருந்து பிடிச்சிருக்கிறோம்? அவளை எதுல இருந்து பிடிச்சிருக்கிறோம்? விபச்சாரத்துல பிடிச்சிருக்கோம். கையும் மெய்யுமாக இவளை பிடித்திருக்கிறோம். கையும் மெய்யுமாக சொல்றாங்கல்ல, அவங்க சொல்றாங்க கையும் மெய்யுமாக பிடித்திருந்தால் யார் யாரெல்லாம் பிடிச்சிருக்கணும்? ரெண்டு பேரையும் பிடிச்சிருக்கணும். கையும் மெய்யுமாக பிடிக்கிறார்கள் என்றால் அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிருக்கணும். குற்றம் சுமத்துவதற்காகவே பிடித்துக் கொண்டு வருகிறார்கள் பெண்ணை. ஆணாதிக்க சமூகமானது அங்கே வெளிப்படுகிறது. இன்னைக்கும் அது மாதிரி நிறைய இருக்குது. யாரோ ஒருத்தருக்காக யாரோ ஒருத்தரை பழி வாங்கணும், இல்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக ரெண்டு பேரை பிடிக்க மாட்டாங்க. எப்படா இவன் மாட்டுவான், இவன் மாட்டுவான், இவன் மாட்டுவான், இவன் மாட்டுவான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பார்வையில கண்ணுல அந்த விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு அப்படியே உருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அப்படியே விரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறது. விரிச்சு பார்த்து கொண்டு அவர்கள் பிடித்து கொண்டு வருகிறார்கள். அங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிருக்கணும், ஆணையும் பிடித்திருக்கணும், பெண்ணையும் பிடித்திருக்க வேண்டும். மோசே சட்டமானது சொல்லுகிறது ரெண்டு பேருமே கொல்லப்பட வேண்டும். யாரு? விபச்சாரத்தில் பிடிபட்ட ரெண்டு பேரும், ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் கொல்லப்பட வேண்டும், கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் மோசே சட்டம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க? அநியாயம் பண்றாங்க. ஒரு பெண்ணை மட்டும் பிடித்து கொண்டு வந்து நிறுத்தி அவளை இழிவுபடுத்தி எல்லோருக்கும் முன்பாக அவளை எவ்வளவுக்கு மானபங்கப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ, இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவுக்கு இழிவுபடுத்தி அவளை கொன்று போட வேண்டும். ஒரு மனித தன்மையற்ற ஒரு செயலை செய்வதற்கு அங்கே அவர்கள் முயல்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல நாமும் இந்த பரிசேயர்கள் மூப்பர்களை போல மாறிவிடுகின்றோம். குற்றம் சுமத்துவதற்கு எங்கேயாவது யாரோ ஒருத்தர் சொன்னதை கேள்விப்பட்டு இவங்க அப்படித்தான் அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டு அதையே சொல்லி அவர்களை குற்றவாளிகளாக்கி அவர்களை குற்றத்திலிருந்து திருந்த விடாமல் அவர்களுடைய அந்த மனித மாண்பையை இழந்துவிட செய்யும் அளவுக்கு, அவருடைய அந்த மனித ரெஸ்பெக்ட் இருக்குது, அந்த மரியாதையை இழந்துவிட செய்கின்ற அளவுக்கு நாமும் சில வேளைகளில் மாறிவிடுகின்றோம். என்னுடைய மனைவி செஞ்ச ஒரு சின்ன குற்றமா இருக்கும், என்னுடைய கணவர் செய்த ஒரு சின்ன ஒரு குற்றமா இருக்கும், என்னுடைய பிள்ளைகள் செய்த ஒரு சின்ன ஒரு குற்றமா இருக்கும். அப்ப அதே போல இந்த குற்றங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா, மேல் வீட்டுக்கு சொல்லி, கீழ் வீட்டுக்கு சொல்லி, எய்த்த வீட்டுக்கு சொல்லி, பக்கத்து வீட்டுக்கு சொல்லி, எல்லா வீட்டுக்கும் சொல்லி, நானே சொல்லி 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 அந்த குற்றத்தை பெரிதுபடுத்தி பார்க்கிறவங்களா இவங்களை எப்படி பார்க்கணும்?
எப்படி பார்க்கணும்? இழிவா பார்க்கணும், கேவலமா பார்க்கணும், ஊரெல்லாம் தூற்றணும், மண்ணை வாரி இறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருவரை மனிதரே இல்லாத அளவுக்கு, அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த மரியாதை, மனிதர் என்பதற்காக எடுக்க வேண்டிய அந்த மரியாதை இல்லாத அளவுக்கு நாமும் செய்வதற்கு சில வேளைகளில் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் கூட்டத்தோட ஜால்ரா சொல்லிடுவாங்கல்ல, அந்த கூட்டம் ஒரு கூட்டம் எப்படி அந்த விபச்சாரத்துல பிடிபட்ட பெண்ணு எவன் பிடிச்சான்னு சொல்லி தெரியல, யாராவது ஒருத்தன் பிடிச்சிருப்பான், அவன் எல்லாத்துக்கும் சொல்லி அவங்களும் வந்துட்டு கல்லெடுத்து அடிக்கணும்னு சொல்லி சேர்ந்து இவள் நல்லவளா கெட்டவளா, இவளை உண்மையிலுமே அதுல தான் மாட்டினாளா, இல்ல வேறு ஏதாவது சூழலின் காரணமாக இவளை வந்து பிடித்து வந்திருக்கிறாளா அப்படிலாம் யோசிக்காம விபச்சாரத்தில் பிடிபட்டான்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டமா சேர்ந்து வருவதை போல ஒருத்தர் மாட்டிட்டாருன்னா போய் எல்லாரும் சேர்ந்து செஞ்சிடணும். ஒருத்தர் மாட்டிட்டான்டா விடக்கூடாதுடா, வச்சு முடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சில வேளைகளில் நாமும் இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, உங்க எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று, நான் வந்து கடந்த ஒரு 3.5 வருடங்கள் 2018லேருந்து 2021 வரை, 2021 பாதி வரைக்கும், 2021 22 வரைக்கும் நான் ஆப்பிரிக்கால இருந்தபோது நடந்த ஒரு நிகழ்வு என்னன்னா, அங்க மட்டும் கிடையாது, இங்கேயும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். என்னன்னா, ஒருவன் எதிர்பாராத விதமாக கிடையாது, அவன் எப்போதுமே கொஞ்சம் திருடக்கூடியவங்க தான். அங்க உள்ள சில பேர், எல்லாரையும் சொல்ல கிடையாது, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லாரையும் சொல்ல கிடையாது, சில பேர் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக தங்களுடைய உணவிற்காக திருடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி ஒரு முறை ஒருத்தன் திருடி மாட்டிக்கிட்டான். அப்படி ஒரு முறை என்ன பண்ணியாச்சு, ஒருத்தன் திருடி மாட்டிக்கிட்டான். எவ்வளோ பேருங்கிறீங்க, எல்லாம் சேர்ந்து அவனை எவ்வளோ கொடுமையா அடிச்சாங்கன்னா அவன் கதறான் உயிருக்காக, எப்படியாவது என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கதறான். அடிச்சு ஒவ்வொரு எலும்பும் உடையுது. அவனை அடிச்சு ஒவ்வொரு எலும்பும் உடையுது, பற்களெல்லாம் கொட்டி போகின்றன. ரொம்ப மோசமா அடிச்சு அவனுடைய கைகள்லாம் பிச்சு ஒடிச்சு ஒவ்வொரு எலும்பும், அந்த விரல்கள் இருக்குல்லே, விரல்களுடைய எலும்புகள் உடைகின்றன, கை எலும்புகள் உடைகின்றன, முதுகெலும்பு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குறாங்க. தலையில கல்லை போட்டு அடிக்கிறாங்க, தலையில கல்லை போட்டு அடிக்கிறாங்க. அங்க இருந்தவங்க எல்லாருமே நல்லவங்கன்னு நினைக்கிறீங்க, யாருமே திருடாதவங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க. நிறைய பேர் அங்க திருடக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அவங்க தான் சேர்ந்து ஒருத்தன் மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு என்ன கொடுக்குறாங்க, படு பயங்கரமான மோசமான ஒரு தண்டனையை அவனுக்கு கொடுக்குறாங்க. அவனை கொன்னு போட்டாங்க அதே இடத்துல, பிடித்த இடத்துல. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு ஒரு கேள்வி, உங்களுள் பாவம் இல்லாதவர் இவர் மேல் கல்லை எறியட்டும். உங்களுள் பாவம் இல்லாதவர் இவர் மேல் கல்லை எறியட்டும். இன்னைக்கு ஏமாற்றாதவர்கள் யார் இருக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். என்னுடைய தொழிலுக்காக, என் தொழில நல்ல வியாபாரம் நல்ல லாபம் பார்க்க வேண்டும் என்பதற்காக நானும் சொல்றேன் அடுக்கடுக்கா போய். எனக்கு தெரியும் இந்த குவாலிட்டி, இந்த ப்ராடக்ட் வந்து நல்ல ப்ராடக்டா கெட்ட ப்ராடக்டா, இதனுடைய குவாலிட்டி எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் சொல்றேன் பொய், அநியாயம் பண்றேன். அதுல எனக்கு தெரியும் இதனுடைய விலை இவ்வளவுதான், 50 ரூபாயா இருக்கக்கூடிய ஒரு பொருளை நான் 500 ரூபாய்க்கு விற்கிறேன், ஏமாத்தி வித்து கொண்டிருக்கிறேன். நானும் சொல்றேன், நானும் திருடுறேன், நம்பிக்கையை திருடுறேன். அன்பிற்குரியவர்களே, நம்மள யாரும் இங்க யாராவது சொல்ல முடியுமா நான் பாவம் என்கிட்ட சுத்துற இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. யாராவது இருக்கிறோம்? இல்லை. ஓகேங்களா? நீங்க மட்டும் தான் ஃபாதர் கை தூக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால நீங்க தான் புனிதர் அப்படின்னு. இல்லை இல்லை, நானும் பாவிதான். அன்பிற்குரியவர்களே, உங்களில் பாவம் இல்லாதவர் இவர் மேல் கல்லை எறியட்டும். பிறருடைய குற்றத்தை பார்க்கிறதற்கு முன்பாக நாம நம்முடைய குற்றத்தை பார்க்க வேண்டும். என்னுடைய பாவத்தை நான் உணர வேண்டும், நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், நான் நிறைவுள்ளவனாக மாற வேண்டும். கடவுள் அதைத்தான் விரும்புகிறார். உங்கள் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். உங்களை பாருங்க ஃபர்ஸ்ட். அதான் குனிந்து பார்த்து கடவுள் எழுதி கொண்டிருக்கிறார்ல, சொல்றாரு, சொல்லாம சொல்றாரு இயேசு கிறிஸ்து, நீ குனிஞ்சு பாருடா, குனிஞ்சு உன் உள்ளத்துல உன் மனசாட்சி சொல்லுதே, நீ எவ்வளவு நல்லவனா இருக்கிற, நீ எவ்வளவு தீயவனா இருக்கிற, நீ என்னென்ன பாவங்கள்லாம் செய்திருக்கிற அப்படிங்கிறத கொஞ்சம் குனிஞ்சு உன்னுடைய மனசாட்சி சொல்லுவதை நீ கேளு. கீழே குனிந்து எழுதி சிம்பாலிக்கா இறைமகன் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ குனிஞ்சு பாரு, உன்னை நீ உற்று நோக்கு, உன்னை நீ ஃபர்ஸ்ட் ஆய்ந்து அறிந்து கொள், முழுமையாக உன்னை பற்றி நீ தெரிந்து கொள், உன்னுடைய பாவத்தை நீ அறிந்து கொண்டு அதற்கு பிற்பாடு நீ கல்லை எடுத்து எரி, இல்ல பாவத்திலிருந்து பிடிச்சிட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி கடவுள் இயேசு கிறிஸ்து சிம்பாலிக்கா சொல்றாரு. பாரு, முதல்ல பாரு. அன்பிற்குரியவர்களே, நாம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இதே மனநிலை நமக்கும் இருக்கிறதா இல்லையா? அந்த மூப்பர்களைப் போல, அந்த பரிசேயர்களைப் போல குற்றம் சுமத்துவது, பிடித்து கொண்டு வருவது, இழிவுபடுத்துவது, தேவையில்லாமல் ஒருவருடைய நற்பெயரை கெடுப்பதற்கு ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறது. இது அடுத்து வரக்கூடிய செய்தி என்னன்னா, இயேசு கிறிஸ்துவை அவங்க வந்து பார்க்கறாங்க, கேட்கிறாங்க, இது மாதிரி திருச்சட்டத்தின்படி என்ன பண்ணணும், இவரை அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட என்ன பண்ணணும், கல்லால் அடித்து கொல்ல வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீரு? ஒரு டைம் கேட்கிறாங்க, அவர் ஏதாவது பதில் சொன்னாரா? இல்ல. திருப்பி மறுபடி கேட்கிறாங்க, பதில் இல்ல. இப்படி கேட்ட பிற்பாடு திருப்பி என்ன பண்றாங்க, தொடர்ந்து நம்ம வாசிக்க கேட்கிறோம் அந்த இதுல தொடர்ந்து என்ன பண்ணாங்க, வற்புறுத்தி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எதற்காக கேட்கிறாங்க? எதற்காக கேட்கிறாங்க? இயேசு கிறிஸ்துவ எதுலையாவது சிக்க வைக்கணும்.
அன்பிற்குரியவர்களே, சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலையும் அது மாதிரி காரியங்கள் செய்வது உண்டு. ஏதாவது ஒருத்தரை வச்சு, யாரையாவது ஒருத்தரை வச்சு ஏதாவது ஒரு கேம் விளையாடி எப்படியாவது இவனை சிக்க வச்சு, எப்படியாவது மாட்டி விட வச்சு, எப்படியாவது இவனை முழுசா அழிச்சிடணும். வேற ஒருத்தர் பிசினஸ்ல நல்லா வளர்ந்துட்டு போறாரு, நான் வேலை பார்க்குற கம்பெனில இன்னொருத்தருக்கு நல்ல வாய்ப்புகள் நிறையாக கிடைத்து நிறைய நிறைய கிடைச்சு உயர்ந்து கொண்டு செல்கிறார் அப்படின்னா நம்மளுக்குள்ள என்ன எட்டி பார்க்கும்? சில நேரத்துல பொறாமை எட்டி பார்க்கும். அது எட்டி பார்த்து என்ன பண்ணும்? எப்படியாவது இவனை காலம் வாரி விட்டுறணும்டா, இவனுக்கு மட்டும் எப்படா இதெல்லாம் கிடைக்குது, இவனுக்கு மட்டும் எப்படா இந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்குது, விடக்கூடாது, இவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ தூரம் நல்லா அருமையா வீடு கட்டி இவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஏதாவது பண்ணி ஆகணும். அன்பிற்குரியவர்களே, அந்த பரிசேயர்களும் மூப்பர்களும் இயேசு கிறிஸ்துவை சிக்க வைக்க வேண்டும், அவருடைய நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவங்க கேட்கிறாங்க. இயேசு கிறிஸ்து வாயை திறக்கவில்லை. மாறாக அவர்கள் அவர்களுடைய குற்றத்தை உணரும்படியாக ஒரே ஒரு சொல்லி அனுப்பிவிடுகிறார். நாம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம், பிறருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்களை ஏதாவது செய்கின்றோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இறுதியாக அவர் சொல்றாரு, நானும் உனக்கு தீர்ப்பிடவில்லை. அன்புக்குரிய, தீர்ப்பு அளிப்பதும் கைமாறு அளிப்பதும் யாருடைய வேலை? கடவுளுடைய வேலை. அவர்தான் நடுத்தீர்ப்பு வழங்கக்கூடியவராக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு தான் எது நல்லது எது கெட்டது என்பதை முழுமையாக அறிந்தவராக இருக்கிறார். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை முழுமையாக அறிந்தவராக அவர் மட்டுமே இருக்கிறார். நல்லவராக இருக்கக்கூடியவர், தூயவராக இருக்கக்கூடியவர் கடவுள் மட்டுமே. அப்ப நாம எல்லோருமே எல்லா விதத்திலையும் ஒரு சில விதங்கள்ல பாவம் செய்தவர்கள். எல்லாருமே எல்லா நேரத்திலையுமே நல்லவங்க கிடையாது, எல்லாருமே எல்லா நேரத்திலையும் கெட்டவங்களும் கிடையாது. அப்ப எல்லா நேரத்திலையும் நல்லவரா இருக்கக்கூடியவர் யார் இருக்காரு? எல்லா நேரத்திலையும் நல்லவரா தூயவரா இருக்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் நானும் ஏங்க தேவையில்லாம ஒருத்தரை தீர்ப்பிட்டு, ஒருத்தருக்கு நற்பெயரை கெடுத்து, ஒருத்தருடைய பெயருக்கு களங்கம் உண்டாக்கி, அவருடைய இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கணும்? அதெல்லாம் இருக்க வேண்டாங்க. யாருக்கும் நீங்களும் நானும் தீர்ப்பளிக்க வேண்டாம். அன்பிற்குரியவர்களே, புதிய காரியத்தை இன்று நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். புதிய வாழ்க்கை வாழ்வதற்கு நம்முடைய பழைய வாழ்க்கையை தூக்கி எறிந்து விடுவோம். இன்று முதல், இப்பொழுது முதல் புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து நல்லதை மட்டுமே சிந்திப்போம், நல்லதை மட்டுமே செய்வோம். தொடர்ந்து நல்ல பல அருளையும் ஆசீர்வாதங்களையும் இறைவன் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் தந்தருள்வாராக. ஆமென்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லா வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்ற.